எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூடான சுவையான மொறு மொறு அப்பம் செய்ய போகிறோம். இனிப்பு அப்பம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் எடுத்து தண்ணி ஊற்றி அதை வந்து நம்ம கொதிக்க வச்சுருக்கோம். ஏன்னா வெல்லம் கரையணும் அப்படிங்கிறதுக்காக. இதுக்கு வந்து பதம் தேவையில்லை. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பெரிய மிக்சி ஜாடியில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதை மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு ரவை, அதில் வந்து ஒரு 3 ஏலக்காவை போட்டுக்கிறேன். இந்த கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, மைதா மாவும் போட்டுக்கலாம். ஆனால் நம்ம வந்து ஹெல்த்தியாக போடுவோம்னு சொல்லிட்டு கோதுமை மாவு தான் ஆட் பண்ணியிருக்கேன். கோதுமை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த வெல்லத்தை காய்ச்சி எடுத்திருக்கோம் இல்லையா, அதை வந்து ஒரு ஜல்லடை வச்சு அந்த வெல்லத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு தூசி எல்லாத்தையுமே வடித்து எடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை பாகுவை கொஞ்சம் ஆற வச்சுட்டு இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைக்க போகிறோம். இதில் வந்து ஒரு சிட்டிகை அதாவது கால் டீஸ்பூன் மட்டும் போதும். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இதையும் போட்டுட்டு நம்ம மிக்சியில் வந்து அடிக்க போகிறோம். அரைச்சி இதை வந்து கொஞ்சம் நைஸாக அரைக்க போகிறோம். அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட்டியாக தான் இருக்குது. நம்ம சர்க்கரை பாகு அதுக்கப்புறம் பார்த்து பார்த்து ஊற்றிக்கிடலாம். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா எண்ணெய் வந்து ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும், சரியாக வராது. அப்புறம் வேண்டாம் பத்தலைன்னா நம்ம மேலாப்பில் வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த லெவலில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு கரண்டியை வச்சு ஒரு குழம்பு கரண்டியை வச்சு 2 தடவை ஊற்றலாம். நான் எப்படி ஊற்றுறதுன்னு சொல்லியிருப்பேன், அதே மாதிரி ஊற்றுங்க. எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 4 இடத்துல ஊற்றிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு குழம்பு கரண்டியில் 2 தடவை ஊற்றலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அது நல்லா மேலே வந்து உப்பி வந்துடும். உப்பி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதை திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டதுக்கப்புறம் கீழேயும் ப்ரௌன் மேலேயும் ப்ரௌன் கலரில் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். பிள்ளைங்களுக்கும் ஹெல்த்தி. ரவை, கோதுமை மாவு இதெல்லாமே ஆட் பண்ணியிருக்கிறதுனால நம்ம வந்து இல்லை சீனியும் ஆட் பண்ணலை, வெல்லம் தான் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சியும் சாப்பிட்லாம். தினமும் குழந்தைங்களுக்கு ஒவ்வொன்றும் கூட கொடுக்கலாம். இப்போ ஆடி மாதம் பிறக்க போது எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீட்டில் ஸ்வீட்ஸ் எல்லாமே நிறைய செய்வோம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்வீட்டாக பார்த்தீங்கன்னா இனிப்பு அப்பம் தான் செய்கிறேன். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. இல்லை சோடா போடாமலே நல்லா தான் மொறு மொறு நல்லா தான் வரும். இது நான் எப்படி பக்குவம் உங்களுக்கு சொல்லியிருக்கேனோ அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இனிப்பு நிறையவும் இல்லாமல் மீடியமாக இருக்குது. ஏலக்காய் போட்டிருக்கோம், ஹெல்த்தியான எல்லாமே போட்டிருக்கோம். இப்போ பாப்பாங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். சூடாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பிச்சு போட்டிருக்கேன். பாப்பாங்க சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள். எம்மி எம்மி அப்படிங்கிறாங்க.